இப்பொழுது அண்ணன் கொடியேற்ற இருக்கிறார். அனைவரும் கரகோஷங்களை தட்டி உற்சாகப்படுத்த.
கொஞ்சம் வண்டி, கொஞ்சம் வண்டி கொஞ்சம் கொடுங்க. அண்ணா ராஜ்குமார் அண்ணா கொஞ்சம் பேசுங்க கொஞ்சம்.
சிஎஸ்ஐ உலக ரட்சகர் ஆலயம் 15வது பிரதிஷ்டை திருவிழாவை முன்னிட்டு இங்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திருவிழாவிலே உங்களை எல்லாம் பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த இரண்டு சுண்ணான் கிராமத்தில் இது இரண்டாவது முறையாக நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே இரண்டு சுல்லான் கிராமத்தில் அண்ணன் சமூக நீதி போராளி மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் இந்த பகுதியிலே வேட்பாளராக போட்டியிட்ட பொழுது இந்த பகுதிக்கு நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். அன்பு சகோதரர்கள், இளைஞர்கள் உற்சாகமாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக நமது கிராமத்தை சார்ந்த பெரியோர்களும் இளைஞர்களும் சென்னைக்கு வருகை தந்து நமது கிராமத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்கள். அதற்கு ஏற்றாற் போல் இங்கே சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கிராமத்திலே இனி தமிழர் விடுதலை களம் எப்பொழுதும் நம்முடைய மக்களுக்கு துணையாக இருந்து நம்முடைய மக்களுக்காக பாடுபடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர் பெருமக்கள் அனைவரும் ஒழுக்கத்தோடு நீங்கள் கல்வியை உங்களுடைய முதல் பணியாக கொண்டு அதிலே கவனத்தை செலுத்தி தொழிலும் பொருளாதாரத்திலும் மேம்பட வேண்டும் என்று உங்களிடத்தில் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர் பருவம் என்பது உங்களை உருவாக்கி பண்படுத்தி இந்த நாட்டிற்கு ஒரு சிறந்த குடிமகனாக ஆக்குகிற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் அந்த ஒழுக்கத்தையும் பண்பையும் நீங்கள் கற்றுக்கொண்டு சிறந்த இளைஞர்களாக உருவாக வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்திலே இளைஞர்கள் எல்லாம்